ரெகுலராக வர விவசாயி பயனடைஞ்சு போயிட்டே இருந்துடுறாங்க. அது மாதிரி இல்லாமல் அந்த 13 திட்ட, அதாவது தோட்டக்கலை, பொறியியல் துறை, நம்ம வேளாண் துறை, பட்டு வளர்ச்சித்துறை, கால்நடைத்துறை, இது மாதிரி இப்போ 13 டிபார்ட்மெண்ட்டுமே இந்த 7 பஞ்சாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் மெயின் நோக்கம். அதனால் வந்து இப்போ நமக்கு அந்த இந்த 3 பஞ்சாயத்தில் வந்து நம்ம மேக்ஸிமம் நமக்கு வரக்கூடிய ஸ்கீம்ஸ், ஏன்னா ஒரே டைம் எல்லா ஸ்கீமும் வராது, ஏன்னா ஃபண்ட் அந்த அளவு இருக்காது இல்லையா? அதனால் இந்த 3 பஞ்சாயத்துக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து பண்ணுவோம். ஆனால் என்னென்ன இப்போ நம்ம ஸ்கீம்ஸ் இருக்குங்கிறத நான் சொல்லிடுறேன், நீங்கள் அதை மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒரு சில ஸ்கீம்ஸ் தேவைப்படும், ஒரு சிலருக்கு தேவைப்படாது. தேவைப்படுற விவசாயிகள் நம்ம இவரை அணுகி வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பெரிய ஸ்கீம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொட்டவேட்டர். நம்ம இது அக்ரி பொறுத்த வரைக்கும் பெரிய ஸ்கீம் பெருசாக வராது. இப்போ நீங்கள் தோட்டக்கலை துறையில் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக வரும். அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங்கில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் அது மாதிரிலாம் வரும். இப்போ நம்மளதை பொறுத்த வரைக்கும் பெரிய ஸ்கீமுங்கிறது வந்து ஓரளவுக்கு டிராக்டர் 42,000 மானியம் வருது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறு குறு விவசாயியாக இருக்கணும், எஸ்சி எஸ்டியாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விவசாய பெரு 5 ஏக்கர் மேலே இருக்கிற விவசாயிக்கு மானியம் கம்மியாக இருக்கும். நான் சொல்றது சிறு குறு விவசாயி, எஸ்சி எஸ்டி, இது மாதிரி இந்த மாதிரி இனத்தில் இருக்கிறவங்களுக்கு 42,000 வந்து நம்ம மானியம் கொடுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு டிராக்டர் வந்து நீங்கள் ரொட்டவேட்டர் வாங்குறீங்கன்னா 1,25,000 இருக்குது, ஒன்று 1,32,000 இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய மாடலை பொறுத்து அதில் வந்து இந்த மானியத்தை கழிச்சிட்டு நீங்கள் மீதி டிடி எடுத்தீங்கன்னா போதும். அந்த மானியம் வந்து அந்த கம்பெனிக்கு போயிடும், ஓகேங்களா? அது மாதிரி எதாவது டிராக்டர் வச்சிருக்கிறவர் வந்து கண்டிப்பாக நிலம் இருக்கணும், சுத்தமாக நிலம் இல்லாமல் இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு 50 சென்ட் ஒரு ஏக்கராவது மினிமம் நிலம் இருக்கணும். அது மாதிரி இருக்கிற விவசாயிக்கு நம்ம வந்து முன்னுரிமை கொடுக்குறோம். பர்டிகுலராக இந்த மாதிரி கலைஞர் கிராம பஞ்சாயத்துகளுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறோம். போன வருஷம்லாம் 10-12 ரொட்டவேட்டர் வந்துச்சு, இந்த வருஷம் அதே ரேஞ்சு வரும். அதனால் தேவைப்படுற விவசாயிகள் எதாக இருந்தால் முன்னாடியே வந்து அவர் சார்ட்ட சொல்லி டாக்குமெண்ட் ஃபஸ்ட் கொடுத்துருங்க. ஆதார் சீட்டா அடங்கல், பேங்க் பாஸ்புக்கை கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் வந்து சீனியர்ட்டு மெயின்டைன் பண்ணி வச்சுக்குவோம். அதுக்கு வரும்போது வந்து முதல் வரும்போது முன்னுரிமை கொடுத்து பண்ணுவோம். இது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பவர் வீடர், சின்ன களை எடுக்கிற மிஷின் இருக்கு இல்லையா, அது இப்போ இந்த ஒரு 2 வருஷமாக அந்த ஸ்கீம் வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் நமக்கு அந்த ஸ்கீம் இல்லை. அது வந்து பொறியியல் துறையில் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 3-4 தான் வந்துச்சு. போன வருஷம் ஒரு 10 அளவுக்கு வந்தது. அதுவுமே வந்து வேணுங்கிற விவசாயிகள். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிஷான் கிராஃப்ட்னு ஒரு கம்பெனி தான் அப்ரூவ்டு கம்பெனி. அதில் வந்து 2 மாடல் இருக்குது. 5.6 HP என்ஜினுடைய சைஸு. இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் பெட்ரோலில் தான் நிறைய ஓட்டியிருப்பாங்க. இப்போ இது வந்து டீசலில் இருந்து ஓடுது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் 2 அடி 1.5 அடி இந்த மாதிரி காய்கறிகள் போடுற பயிர்களுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா வந்து நம்ம இது இருக்குல்ல குச்சிக்கிழங்குக்கு வந்து 3 அடி 3 அடி தான், 3 அடி தான் மேக்ஸிமம் போட்டிருப்பீங்க. அதில் நடுவில் வந்து உழவு ஓட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா பாதி மானியம் கிட்டத்தட்ட. அது பார்த்தீங்கன்னா 50,000 1,00,800 ரூபாய்க்கு ஒரு மாடல் இருக்குது, 1,08,000 ரூபாய்க்கு ஒரு மாடல் இருக்குது. 2 மாடல் தான் நமக்கு அப்ரூவ். அந்த 2 மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா 50,400 ரூபா நமக்கு மானியம் வருது. 50,400 ரூபா நீங்கள் கட்டுற மாதிரி வரும். இப்போ இதுலேயுமே அதே மாதிரி தான் எஸ்சி எஸ்டி ஜென்ரல் எஸ்சி அந்த மாதிரி ஃபார்மர்ஸ்க்கு இந்த மாதிரி அமௌண்ட் உண்டு. இது ஒன்று. அது போக வந்து எஸ்சி எஸ்டிக்கு ஒரு தனியாக வந்து அடிஷ்னலாக வந்து ஒரு மானியம் போன வருஷம் கொடுக்குறாங்க. மெயினாக எஸ்சி எஸ்டியில் சிறு குறு விவசாயிகளாக இருந்ததுன்னா அடிஷ்னலாக ரொட்டவேட்டருக்கு 16,000மும் வீடருக்கு வந்து ஒரு 20,000மும் அடிஷ்னல் மானியம் வரும். நான் சொன்னேன் இல்லையா, 42,000 ப்ளஸ் ஒரு 16,000. இது வந்து எஸ்சி எஸ்டி சிறு குறு விவசாயிகளுக்கு மட்டும்தான் அது வந்து ஜென்ரல் விவசாயிகளுக்கு வராது. அது இப்போ லாஸ்ட் இயர்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து தனியாக வந்து விவசாயிக்கு வந்துடும். இது வாங்கினதுக்கப்புறம் பிப்ரவரி மார்ச்சில் தான் அந்த ஃபண்ட் எப்பயுமே வரும் கடைசியாக. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த சமயத்தில் விவசாயிக்கு ட்ரெஸரி மூலமாக அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு வர மாதிரி இருக்கும். இது வந்து அடிஷ்னல் மானியம். இது வந்து தனியாக எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் வரும். ரொட்டவேட்டர் 16,000 சில்லற வரும், 12,800 ரூபா. வீடருக்கு வந்து 20,000 சில்லற ரூபா வரும். அதனால் இந்த மாதிரி இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா இதுதான் பெரிய ஸ்கீம். இதை வந்து வேணுங்கிற விவசாயிகள் கொஞ்சம் முன்னுரிமையாக நமக்கு வந்து அப்ளிகேஷன் கொடுங்க.